மற்ற பேர்தல்கிட்ட முன்பாக சட்டப்பட்ட கூடுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு உள்ள பேர் வாய்ந்த ஆவளம் பார்த்து அது பரிசீலனை பற்றி ஏற்கனவே பதவி விலைகள் கொடுத்துருக்கவங்களுக்கெல்லாம் அது அக்செப்ட் பண்ணியாச்சு பால் மராஜ் பாண்டியன் அதே போல நம்ம செங்கத்தனுடைய மனுக்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் இப்போது சட்டப்பட்ட ஒரு இல்லை சார் இலங்கை கொழும்பு விமானப்பட்டனா வெளிநாட முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அவர்களுடைய துரதிருஷ்டம் சென்னைக்கு வருகின்ற விமானமும் சென்னையிலே மிகப்பெரிய அளவில் மழை வருகின்ற காரணமாக அதுவும் தாமதமாக பரப்புவதாக சொல்லியிருக்கிறார்கள் அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட அங்க செய்து கொடுக்க முடியவில்லையா அல்லது அந்த அளவுக்கு அவர்களுக்கு பெரும் மல்லங்கள் தூர்ந்திருக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு ரீச் ஆக்குவத இல்லையாண்டி தெரியல நிச்சயமாக நம்முடைய மாணவர்கள் முதல்வர்கள் தேவையான நடவடிக்கை தாவரைகள் ஒரு ஆட்சி அதிகமாக அந்த ஆட்சி அப்படின்னு இதோட மனித ஆட்சி மக்கள் முடியும் பண்ணுவாங்க கள்ளபடி உண்டான மக்களை போவே மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க மாண்புமிகு முதல்வர் கரூர்ல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க அப்படியே ஓடிட்டாங்க நம்ம மாண்புமிகு முதல்வர் அவங்களுக்கு பெய்ய பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நூற்றுக்கணக்கான பேருக்கு நல்ல மருத்துவம் கிடைத்தவருக்கும் இறந்தவர்களுக்கு என்னென்ன தேவை உண்டு அனைத்தையும் செய்து அரசு சார்பாக பத்து லட்சம் நிதியும் ஒதுக்கி பண்ணாங்க மனித நேயம் மக்களோட யார் இருக்கின்றார் மக்களுக்கு பிரச்சனை வரும்போது யார் துணை இருக்கிறார் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் மீண்டும் மாண்புகே முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையும் முதல்வர் ஆவார் நன்றி உண்மை வெளிப்பட நீ சொல்லிருக்காங்களா சொல்லலாமே நாலுதான் நிறைய ரெண்டு மூணு மாதம் தான் ஆகிட்ட சொல்ல சொல்லுங்க உண்மைதான் அது தெரியுமா காலை எட்டு மணிக்கு வரணும் ராத்திரி எட்டரை மணிக்கு வந்ததுனால எல்லாருக்கும் நன்றி சொந்த விருப்பங்களா சட்டமன்ற விருப்பம் அது அவங்க முடிவு பத்திரிகை தான் பலவிதமான கருத்து சொல்லி எங்களுக்கு தெரியாது அமித்ஷா அவர் ரெண்டு தடவை பார்த்தாரு நம்ம நிதி அமைச்சர் அந்த அம்மாவை ரெண்டு மூணு தடவை பார்த்தாங்க அமித்ஷா சொல்லிதான் செய்ய வேண்டிய பத்திரிகை சொன்னாங்க நான் சொல்லல அவர் ஒரு சீனியர் ஒரு கண்ணியத்துக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர் சேர்ந்தத நீங்க பத்திரிகைகள் தான் இது பிஜேபிக்கு சிரிப்பர் செல் நீ சில பத்திரிகைகள் பல விதமா சொல்லுது எனக்கு அது என்னடி தெரியல ஏன்னா பாரதிய தமிழ ஆரம்பத்துல வந்து சதி செய்ததுல வர்றவங்க எப்போ என்ன செய்வாங்கன்னு தெரியாது எதுக்காக இத பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது நீங்க தான் பார்த்து சாட்சி சொல்லுங்க சிரி ஓட்டனே இல்லை அவரு நாம் பார்த்தது தானே சொல்றோம் ஆஹ் செங்கோட்டன் நல்ல சட்டமன்ற விற்பதான் நான் மதிக்கிறாரு அவரு அமித்ஷாவை பார்த்ததுதான் எனக்கு தெரியும்

போட்டு ஓடி வந்த ஆளுநரையும் சேர்ந்திருக்காங்க நன்றி வணக்கம்